ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், ஹாப்பி மார்னிங். பாப்பா என்ன சொல்கிறா அப்படின்னா, அவளும் வீடியோ வச்சுக்கிட்டு ஹாய் மக்களே வணக்கம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. வீடியோ எடுக்கிறாளாம் மேடம். இது வந்து sunday morning தான் மக்களே, அதாவது இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி எப்பயும் போல் அவர் வந்து கம்பெனி கிளம்பிட்டார், நானும் பாப்பா மட்டும்தான். மேடம் வந்து 7:45க்கு எந்திரிச்சு வந்தாங்க. நல்லா வெயில் அடிச்சிருச்சு இன்றைக்கி. 7:45க்கே அவளுக்கு தான் தோசை ஊற்றி கொடுக்கலான்னு காலையிலே வந்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டோம். ஒரு போர்க்களமே நடந்துச்சு மக்களே. ஒரு குட்டி தோசை அவளுக்கு ஊற்றி கொடுக்கணும். அவளுக்கு மட்டும் கோதுமை தோசை, எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி. சப்பாத்தி போட்டு நானும் அவரும் சாப்பிட்டுட்டு அவர் கம்பெனிக்கே போயிட்டார். 7 மணிக்கெலாம் அன்றைக்கி சீக்கிரம் போயிட்டார். ஆனால் இந்த அம்மா 7:45க்கு எந்திரிச்சு வந்து எனக்கு கோதுமை தோசை தான் வேணும்னு சொல்லி அவளுக்காக ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி கோதுமை தோசை கரைச்சிருக்கேன் மக்களே. ஸோ அதனால தான் கிச்சனில் உட்காந்துக்கிட்டு சரி லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இன்றைக்கி லாங் வீடியோ போடலான்னு சொல்லி இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோவே எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி சண்டே இப்படி தான் போயிட்டுருக்கு. அது கிச்சனில் காலையில் 7:45க்கு வந்து உட்காந்து நாங்கள் அதை விட்டு அந்த ஒரு தோசை ஊற்றிட்டு போகிறதுக்குள்ளே 8:15 ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஏன்னா அவளை உட்கார வச்சுட்டு நான் போய் அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சம்திங் கெஸ்ட்டெல்லாம் என் வீட்டுக்கு வரல கெஸ்ட்டு, மேலே ஹவுஸ் ஓனர் ஆண்டிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க கெஸ்ட்டு. ஸோ அவங்களாம் கொஞ்சம் இந்த 2 இயர்ஸாக இருக்கிறனால அப்பப்போ மந்த்லி மந்த்லி வருவாங்களா. ஸோ அவங்க எப்பயுமே வந்து பேசுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் போய் பேசிட்டு பேசிட்டு வந்தேன். மேலேருந்து கூப்பிட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களா வரவும் அப்பப்போ கேப்பில் போய் பேசிட்டு வந்ததுனால லேட் ஆயிடுச்சு. கிச்சன்லேயே ஒரு தோசைக்கு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு மக்களே. மேடம்க்கு இது ஒரு வழியாக அவங்ககிட்டலாம் சொல்லிவிட்டு பாப்பா தோசை கேட்குறான்னு சொல்லிட்டு வந்து தோசை ஊற்றி கொடுக்க வந்தாச்சு. ஆனால் ஸ்பூன் எடுத்து கொடு என்னென்ன கேட்குறான்னு பாருங்கள். ஸ்பூன் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் என்னை தூக்கி வச்சுக்க மம்மி, அம்மா மம்மி தூக்கி வச்சுக்கோன்னு சொல்லி நான் முன்னாடி நிற்கிறேன். இப்போ வீடியோவில் தான் பார்க்குறேன், பின்னாடி நின்று ஹாய் மக்களே சொல்லி பேசிகிட்டு இருக்கா. சிரிச்சிட்டேன் மக்களே, அந்த பாருங்க பேசிகிட்டு இருக்கா, அந்த சிரிச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு. ஐயோ ஐயோ, நான் வீடியோ ஓடும்போது பார்க்குறேன் பின்னாடி நின்று அவள் பேசியிருக்கா அப்படின்னு. ஆனால் வாய்ஸை கட் பண்ணிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஒரு போர்க்களமே நடந்துச்சு மக்களே. sunday morning tiffin அவளை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே அவ்வளோ பெரிய தோசைலாம் அவள் சாப்பிட மாட்டா. ஏன்னா இதுக்கு மேலே குட்டியாக கரைக்க முடியாதுல்ல கோதுமை தோசை போட்டு. அதனால் கொஞ்சம் நானும் 2 வா பிச்சு போட்டுக்குவேன். அவளுக்காக தான் அவ்வளோ தோசை. ஏன்னா கால் தோசை அதில் சாப்பிட்றதே பெரிய விஷயந்தான். மேடம் அவ்வளோ சாப்பிடவே மாட்டாங்க. அவளுக்காக தான் சர்க்கரை போட்டிருக்கேன். நான் சர்க்கரை நாட்டு சர்க்கரை போடுவேன். நாட்டு சர்க்கரை தீர்ந்ததவே நான் மறந்துட்டேன். அதனால தான் இது ஜீனி போட்டேன் மக்களே. ஜீனி கொடுக்க மாட்டேன் குழந்தைக்கு, இன்ன வரைக்கும் ஜீனி கொடுத்ததில்லை. பட் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தீர்ந்து போச்சு அப்படின்றனால ஜீனி போட்டிருக்கேன். ஏன்னா அவள் வெறும் தோசையாகவே சாப்பிட்ருவா மேக்ஸிமம். நாட்டு சர்க்கரைனா ஃபுல்லாக அதவா எடுத்து எடுத்து சாப்பிடுவா. இல்லைன்னா அவள் வெறும் தோசையாகவே சாப்பிட்ருவா, சட்னி கேட்க மாட்டாள். எங்களுக்கு சப்பாத்திக்கு வச்ச குருமா இருக்குது, சுத்தம் தொடவே மாட்டாள். ஸோ அதனால தான் மேடமுக்கு ஃபஸ்ட்டு தோசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பால் கொடுக்கலான்னு சொல்லி மேடமை தோசை ஊற்றி கிளப்பியாச்சு ஒரு வழியாக. அதில் வந்து அந்த குட்டி பாக்ஸ் வச்சுருக்கால, அதில் பாதாம் பருப்பு போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் மக்களை தொடங்குச்சு. Thank you for